Praise Lord. இன்னைக்கு நம்முடைய சுய பரிசோதனையில நம்முடைய ஒபீடியன்ஸும் டிசிப்ளினும், நம்முடைய கீழ்ப்படிதலும் ஒழுக்கமும் அல்லது கட்டுப்பாடும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். யாக்கோபு 1:22 நீங்கள் உங்களை வஞ்சியாத படிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். நம்ம நல்ல வசனத்தெல்லாம் கேட்போம், ஆனா செய்யறதுலதான் பிரச்சனை இருக்கு. ஆனா நம்ம கேட்டுட்டு செய்யல அப்படின்னா நம்மை வஞ்சிக்கிறோம். நம்மை நாமே யாராவது நமக்கு நம்மளே ஏமாத்தி கொள்வோமா? சோ நம்ம டிசோபே பண்றோம், தேவனுக்கு கீழ்ப்படியில அப்படின்னா நம்ம வேற ஆண்டவரையோ வேற மனுஷரையோ நம்ம வந்து ஏமாற்றல, நம்மை நாமே ஏமாற்றி கொள்கிறோம் என்று பைபிள் நமக்கு கிளியராக சொல்லுகிறது. சோ இந்த நாளிலே நம்முடைய ஒபீடியன்ஸ் எப்படி இருக்கு, டிசிப்ளின் எப்படி இருக்குன்னு ஒரு 4 கொஸ்டின்ஸ்ல நம்ம பார்க்கலாம். First question, do I read and follow God's word regularly? அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நம்ம அனுதினமும் வாசித்து தியானிக்கணும். இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லுகிறார். பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு தினந்தோறும் என்ன செஞ்சாங்களாம், இப்படிதான் காரியம் இருக்குதான்னு வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்ததுனால அவங்க தெசலோனிக்கேயில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளா இருந்தாங்க. சோ அனுதினமும் கர்த்தருடைய வசனத்தை பார்த்து கண்ணாடியிலே நம்முடைய முகத்தை பார்க்கிறது போல பார்த்து நம்ம இடத்துல இருக்கிற சரி செய்ய வேண்டியவைகள் எல்லாம் சரி செய்து நம்ம அப்படி தேவனிடத்துல கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய குணம் மாறுது. நற்குணசாலிகளாய் மாறிக்கொண்டிருக்கிறோமா? அப்படின்னா டெய்லி வேதம் வாசிக்கிறோமா? இஸ்ரவேலரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 800 வருஷம் வரைக்கும் கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தையே காணோம். அத அவங்க மைண்டே பண்ணல. மோசே எழுதி கொடுத்தது வந்து 800 வருஷம் அவங்க யோசியா ராஜாவின் காலத்துல 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். திடீர்னு பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா அங்க கர்த்தருடைய ஆலயத்துல நான் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி தூசி தட்டி அதை எடுத்துட்டு வந்து வாசிச்சு அதுக்கப்புறம் அதை வாசிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. சோ நம்ம இன்னைக்கு ஒரு கொஸ்டின், நம்ம எத்தனை நாளாச்சு இல்ல எத்தனை மாதங்களோ வருஷங்களோ பைபிளை எடுத்து, இன்னைக்கு நிறைய நம்ம யூடியூப் பாக்குறோம், ஆடியோ கேட்கிறோம், ஆனாலும் கர்த்தருடைய வசனம் அந்த பர்சனல் டச் இருக்குதா? பைபிளோட பேஜஸ்ல வந்து நமக்கு ஸ்பரிசம் இருக்கிறதா? ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றாக இருந்து மனைவியை தொட்டு பேசுகிறது எப்படி, போன்ல இருந்துட்டு நான் டெய்லி பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றது எப்படி? ஏன் அப்படியே லைஃப நடத்த வேண்டியதானே? இல்லையே, நமக்கு எல்லாமே நமக்கு அதனாலதான் ஆண்டவர் சென்சஸ் கொடுத்திருக்கிறாரு. சோ வேத புத்தகத்தை கையில் எடுத்து வாசித்து பழக நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ரெண்டாவது question, do I obey God even when it's difficult? அதாவது கஷ்டமாக இருக்கும் பொழுதும் என்னால முடியவே முடியாது, ஆனா தேவன் அதை செய்ய இது அப்படின்னு சொல்லி சில காரியங்களை அனுமதித்திருக்கிறார். அப்பவும் நம்மளால கீழ்ப்படிய முடிகிறதா?
இதுக்கு பெஸ்டான எக்ஸாம்பிள் ஆதியாகமம் 22:2-3 ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட பார்த்து ஆண்டவருடைய வார்த்தையே பாருங்களேன். அதாவது உன் புத்திரன், உன் ஏகசுதன், உன் நேசகுமாரன், அப்படிப்பட்ட அந்த ஈசாக்க நீ இப்ப அழைச்சிட்டு போய் மோரியா தேசத்துல நான் உனக்கு காட்டுற மலையில தகன பலியாக இடு, பலியிடுன்னு சொல்லி சொல்றாரு. ஆபிரகாம் யோசிச்சாரா? அது உண்மையாவே நம்முடைய அறிவு கெட்டவே இல்லை. அதை பத்தி யோசிச்சாரோ கேள்வி கேட்டாரோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆண்டவர் சொல்லிட்டாரு. நைட்டு காலையில அதிகாலையில எந்திரிக்கிறாரு, கழுதையின் மேல சேணம் கட்டினாரு, ரெண்டு வேலைக்காரரையும் கூட்டிட்டு ஈசாக்கையும் கூட்டிட்டு அங்க என்ன செய்யறாரு, தேவையான விறகு கட்டை. நம்மனா என்ன செய்வோம், அங்க போய் நான் விறகு கட்டை கொண்டு வரல ஆண்டவரேன்னு சாக்கு சொல்லிக்கலாம்னு நினைச்சிட்டு போவோம். இவர் எல்லாம் ப்ரிப்பேர்டா அவ்வளோ ஒபீடியண்டா அவரு போகிறாரு. ஸோ டிஃபிகல்ட்டான டைம்ஸ்ல நம்ம தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? அதே நேரத்துல சவுல் ராஜாவை பார்த்தோம்னா ஆண்டவர் அவனுக்கு கிளியரா சொல்றாரு, அமலேக்க புடிச்சு அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் சங்கரி, அவன் மேல ஆகாகு மேல இறக்கம் வைக்காத, எல்லாத்தையும் நீ சங்கரிச்சு கொன்று போடுன்னு சொல்லி சொல்லுகிறார். பைபிள் கிளியரா சொல்லுது, சவுலும் ஜனங்களும் ரெண்டு பேர். இது வந்து 1 சாமுவேல் 15:9 வசனம். ஆனா அதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் படிச்சுக்கலாம். சவுலும் ஜனங்களும் சேர்ந்துதான் என்ன செய்யறாங்க, ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவை இரண்டாம் தரமானவை இது எல்லாத்தையும் வந்து அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்தாங்க. நல்லா கவனிங்க, ஆண்டவர் அழிச்சு போடுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஐயோ இதெல்லாம் பெஸ்டானது, இதெல்லாம் ஏன் அழிச்சு போடணும்னு மனதில்லாமல் தப்ப வைத்தாங்க. ஆனா அங்க சாமுவேல் வந்த உடனே இவர் சொல்றாரு, சவுல் கர்த்தருடைய வார்த்தையை நான் நிறைவேற்றினேன், ஆண்டவர் சொன்ன மாதிரியே நான் செஞ்சு முடிச்சுட்டேன். அப்ப அங்க சாமுவேல் கேக்குறாரு, அப்ப அங்க என் காதுல கேக்குற ஆடு மாடு சத்தம்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அதுக்கு பாருங்களேன், ஆக்சுவலா தப்ப வித்தது மனசு இல்ல, அதை கொண்டு போட மனசு இல்ல. ஆனா சாமுவேல் கேட்டதுக்கு பதில் என்ன வருதுன்னா, ஜனங்க அதை வந்து கொண்டு வந்தாங்க, அதுல ரொம்ப நல்லது ஆடு மாடுல நல்லதெல்லாம் ஆண்டவருக்கு பலியிடுறதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம மனதில்லாமல் செய்யணும்னு தெரியும், இதுதான் திட்டமான வார்த்தைன்னு தெரியும், ஆனா செய்ய மனதில்லாமல் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? இந்த நாளில ஆண்டவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாராக. நம்ம விட்டு கொடுத்தா போதும் ஆண்டவர் நமக்கு, ஆண்டவரே எனக்கு முடியல, எனக்கு இதை செய்து முடிக்க பலன் தாங்கன்னு சொல்லி கேட்டு அவரை நம்பி நம்ம போனோம்னா கண்டிப்பா ஆண்டவர் நம்மளுக்கு பலன் தருவாரு. மூன்றாவது question, do I resist temptation or give in easily? அதாவது சோதனையை நான் எதிர்க்கிறேனா இல்ல ஈஸியா அதுக்கு நான் விழுந்து போறேனா? எனக்கு சோதனை, இச்சை, அதாவது சிலது மேல ஆசை, உடனே நான் அதுக்கு உடனே எனக்கு அது ஒரு ஆசை வந்த உடனே அதுக்கு நான் என்னை விட்டு கொடுத்துட்றேன்னா, இல்லை நான் வந்து அதை எதிர்த்து பரவாயில்ல எனக்கு இல்லை இப்போதைக்கு இருக்கட்டும், நான் அதுதான் சொல்ல, கொஞ்சம் நம்ம அதை ரெசிஸ்ட் பண்ண, இம்மீடியட்டா நம்ம அதுக்கு கிவன் பண்ணாம இருந்தாலே அதை நம்ம ஜெயிச்சிருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கடை வழியா போறோம், ஒரு புடவைய பாக்குறோம், அது பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு, உடனே போய் அதை என்ன செஞ்சிடறது, அது என்னவா இருந்தாலும் அதை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அடம் பண்றது, இல்ல நம்மளாவே அதை செய்து முடிக்கிறது, இதெல்லாம் இந்த காலத்துல உள்ளது. ஆனா அன்னைக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லயுமே இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்றவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. யோசேப்பை பார்த்தோம்னா ஆதியாகமம் 39:12 அந்த போத்திபாரின் மனைவி அவனை டெய்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா, ஒரு நாள் டைம் பார்த்து அவனை பிடிச்சே இழுத்துட்டா தப்பு பண்றதுக்கு. இவன் என்ன செய்யறான், அவனோட ட்ரெஸ் அவ கையில மாட்டி இருக்குது. ஆனா அந்த ட்ரெஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லாம நான் ஓடினாலும் பரவாயில்ல, நான் இந்த தப்ப செய்யவே முடியாதுன்னு சொல்லி ஓடி போனான். சோ அவன் தன்னுடைய வஸ்திரத்தையும் தன்னுடைய ரெப்டேஷனையும் கூட, தன்னோட ரெப்யூட்டேஷன், தான் பேர் கெட்டாலும் பரவாயில்ல, என்ன அவ என்னை பத்தி சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போறதற்கு அவன் ரெடியாக, அதை எதிர்க்கிறதற்கு அவன் ரெடியாக இருந்ததை பார்க்கிறோம். அதே நேரத்துல சிம்சோனை பார்த்தோம்னா நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 16ல இருந்து 19ஆம் வசனங்கள்ல தெலீலாள் டெய்லி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்தாள். டெய்லி உனக்கு அவகிட்ட என்ன அங்க வேலை? சோ இப்படி ஈஸியா கிவன் பண்ண, அதாவது நம்ம நினைக்கிறோம் பாவத்தை வந்து நம்ம ஈஸியா விட்டுறலாம், இந்த பழக்கம் சிகரெட்டு ஸ்மோக்கிங், இல்ல தண்ணி அடிக்கிறது, இல்ல பெண்கள் விஷயம், இல்ல ஏதோ பொய் சொல்றது, திருடுறது, பல விதமான பாவங்கள் நம்ம நினைக்கிறோம் பரவாயில்ல இன்னைக்கு தானே, நாளைக்கு விட்டுருவேன், அடுத்த நாள் விட்டுருவேன். இல்ல, அது நம்மளால முடியாது. இம்மிடியட்டா இன்னைக்கு நம்ம இப்போ நம்ம செய்யலன்னா அது செஞ்சிருவேன்னு நம்ம நினைக்கிறது நம்மள நாமளே ஏமாற்றி கொள்ளுகிற விஷயம் தான். அவ டெய்லி அவனை தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா கடைசியில தன்னோட இருதயத்தை எல்லாம் வெளிப்படுத்தி எல்லாவற்றையும் இழந்து போனதை நம்ம பார்க்கிறோம் சிம்சோனுடைய விஷயத்துல. நான்காவது question, do I allow worldly desires to control me? உலக ஆசைகள் என்னை கட்டுப்படுத்த நான் அனுமதிக்கிறேனா அப்படின்னு சொல்லி, அதான் உலக ஆசை எது நம்மள கண்ட்ரோல் பண்ணுது, கவர்ன் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாள்ல பார்க்கிறோம். சாய்ஸஸ் வந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். மோசே வந்து பெரியவனா வளர்றான், அது வரைக்கும் அங்க பார்வோனுடைய குமாரத்தினால வளர்க்கப்படுறான். ஆனா அதுக்கு வளர்ந்த பிறகு எனக்கு நான் அரண்மனை வாசி, பார்வோனுடைய மகளோட மகன், பார்வோனுக்கு பேரேன்னு சொல்றத அவன் வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷம், அங்க இருந்தா எனக்கு நிறைய என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கிடைக்கும், ஆனா அதெல்லாம் வெறுத்து நான் என் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தையே அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லி எகிப்தில் இருக்கிற பொக்கிஷத்தை பார்க்கிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு நிந்த வந்தாலும் பரவாயில்ல, அவமானம் வந்தாலும் பரவாயில்ல, நான் அதை பாக்கியமாக நினைக்கிறேன்னு சொல்லி அவன் அப்படி போனான். அந்த மாதிரி நம்ம ஒருவேளை நம்ம அப்படி அந்த உலக ஆசைகள், அந்த விருப்பங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு மாறானது நம்மளை கண்ட்ரோல் பண்ண விடுறோமா, இல்ல அது எனக்கு தேவையில்லை, நான் தேவனையும் அது பாடுகளா இருந்தாலும் அது கஷ்டமா இருந்தாலும் அதை நான் சூஸ் பண்ணி போறேன்னு சொல்லி நம்ம போக முடிகிறதா? கடைசியாக அதுலயே வேர்ல்ட்லி டிசையர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ற விஷயத்துல தேமாவை குறிச்சு பார்க்கிறோம். பவுலோட சேர்ந்து ஊழியம் செய்கிறார். 2 தீமோத்தேயு 4:10 பவுல் எழுதுறாரு, அவனுக்கு இந்த உலக ஆசை வந்துருச்சு, இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வந்து அவன் என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்திற்கு போய்விட்டான். சோ இன்னைக்கு அப்படி நான் உண்மையா சொல்லுவேன், அப்படி ஊழியத்தை விட்டு உலக ஆசை வர்றவங்க விட்டுட்டு போனா கூட உண்மையாவே எவ்வளவோ பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. அந்த உலக ஆசையை வச்சுக்கிட்டு ஊழியம் செஞ்சு ஜனங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறது உண்மையாவே அதாவது ரொம்ப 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 கஷ்டம். சோ இந்த மாதிரி இல்லாமல் தேவன் தாமே நம்மை உலக ஆசைகளை மேற்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தாவீது ஜெபிக்கிறது போல 26ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்துல, கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். ஆண்டவரே, எனக்கு கீழ்ப்படிதல் இருக்குதா, ஒழுக்கம் இருக்கிறதா, கட்டுப்பாடு இருக்கிறதா? ஆண்டவரே என்னை பரீட்சித்து பாருங்க, என்னை புடமிட்டு பாருங்க, என்னை சோதிச்சு பாருங்க, என்னை சீர்படுத்துங்கன்னு ஜெபித்து கர்த்தருடைய கரத்திலே கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.